கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மரியாதைக்குரிய தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் அவர்களையும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை இயக்குநர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக ரூபாய் 15.34 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் 13 தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணியாளர்களுக்கான குடியிருப்புகள், கடலூர் மற்றும் தூத்துக்குடி 2 மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்கள், கரூர், ராணிப்பேட்டை, விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள 4 தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்களை ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Audio, audio.
மாவட்ட அலுவலகம் மற்றும் கடலூர் தீயணைப்பு நிலைய ஒருங்கிணைந்த கட்டிடம், தூத்துக்குடி மாவட்ட அலுவலகம் மற்றும் தூத்துக்குடி தீயணைப்பு நிலைய ஒருங்கிணைந்த கட்டிடம், ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் ஆகிய தீயணைப்பு நிலையங்கள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தீயணைப்பு நிலைய குடியிருப்பு கட்டிடம் என மொத்தம் ரூபாய் 15.34 கோடி செலவில் புதிய கட்டிடங்களை மாண்புமிகு தமிழக முதல்வரின் பொற்கரங்களினால் திறந்தமைக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தற்போது பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் பேசுகின்றேன். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் செவரப்பூண்டி கிராமத்தில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளின் துறையினுடைய நிலைய அலுவலர் மற்றும் மீட்பு பணியாளர்களுக்கான நவீன வசதிகளின் கூடிய 13 குடியிருப்புகளை தனது திருக்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட மக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா.
நன்றியுரை காவல்துறை தலைமை இயக்குனர் தீயணைப்புத்துறை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சிறிய வழிகாட்டுதலால் இத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இத்துறையின் பணியாளர்களுக்கு குடியிருப்புகள், அலுவலக மற்றும் தீயணைப்பு மீட்பு பணி நிலையம் புதிய கட்டடங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். இந்த விழாவில் கலந்து கொண்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை பணியாளர்களுக்கு குடியிருப்புகள், நிலைய மற்றும் அலுவலக கட்டணங்களை திறந்து வைத்து மாண்புமிகு முதலமைச்சர், உள்துறை செயலாளர், காவல் வீட்டு வசதி வாரிய காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு தீயணைப்புத்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.